அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெத்தலை எத்தனையோ இலை இருந்தாலும் இதுக்கு மட்டும்தான் வெற்றி கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கிறாங்க. வெத்தலை வந்து ஒரு தாம்பூலமாக வச்சு அழைப்புக்கு கொண்டு போய் கொடுக்குறது உண்டு. ஒரு பெரிய லெவலில் ஒரு பெரிய மனுஷனை, ஒரு குருநாதர் லெவலில் இருக்கவங்கள மதித்து அவங்கள சந்திக்கிறப்போ கொடுக்கறதுக்கு உண்டு. கோயிலில் போய் வெத்தலை பாக்கும் கொடுக்கறது உண்டு. இது மாதிரி வந்து நம்ம கலாச்சாரத்தில் வந்து வெத்தலை இல்லாத இடமே இல்லை. வெத்தலை பாக்கு மாற்றிக்கிட்டாங்கன்னா அது உறுதி பண்ணிட்டாங்கன்னா அது இப்படி எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த வெத்தலையை வந்து இன்டர்னலாக சாப்பிடணும்னு தான் இந்த வழிமுறைலாம் சொல்லிட்டு வருது. எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு மூலிகை இருந்ததுன்னா அதை சாப்பிடணும்னு அர்த்தம். ஒரு ஸ்தல விருட்சமாக இருக்கும் கோயிலில், அப்போ அது நல்லதுன்னு அர்த்தம். ஒரு உணவாக, அதாவது மருந்தை எடுத்துக்கணும்னு அர்த்தம். துளசி ஆகட்டும், இப்படி ஒவ்வொரு முக்கியமான மூலிகையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ பொங்கல் நேரத்தில் கட்டக்கூடிய காப்பு கட்டுறோம், அதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் சாப்பிடணும்னு அர்த்தம். இப்படி அதோட இண்டிகேஷன் வந்து இது சாப்பிடுன்னு தான் அர்த்தம். ஸோ வெத்தலையை வந்து சாப்பிட்றதுன்றதுல ரெண்டாவது கருத்துக்கு இடமே இல்லை. என்ன மாதிரி சாப்பிடணும், அதோட பலன் என்ன, அது பார்த்திங்கன்னா வெத்தலையில் வந்து பாக்கு சுண்ணாம்பு வச்சு போடுறது நம்மளோட வழக்கம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் காலையில் சாப்பிட்டா என்ன, மதியம் சாப்பிட்டா என்ன, இரவு சாப்பிட்டா என்ன, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டா என்ன, சாப்பிட்றதுக்கு பின்னாடி சாப்பிட்டா என்ன, இப்படி ஒன்று ஒன்றும் நிறைய வகுத்து சொல்லியிருக்குது. அதில் வந்து என்ன மாதிரி பாக்குக்கே பிஞ்சு பாக்குக்கு என்ன, முத்துன பாக்குக்கு என்ன, அப்புறம் வெறும் பாக்கு வெத்தலை தான் போடணுமா, நான் காய்ச்சி கட்டி யூஸ் பண்ணலாம், கிராம்பு யூஸ் பண்ணலாம், ஏலக்காய் யூஸ் பண்ணலாம், இப்படி கணக்கே இல்லை. ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, அப்படி வந்து ஒவ்வொன்றும் நிறைய சொல்லியிருக்குது. நம்ம வழக்கமாக வந்து மூணு மட்டும் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் யூஸ் பண்ணி அல்லது ஜாதி பத்திரி யூஸ் பண்ணோம்னா இரவு நேரத்தில் யூஸ் பண்ணலாம். ஒரு ஆண் யூஸ் பண்ணுறது இது நல்லது. இது வந்து ஆண்மைத்தன்மை அதிகரிக்கும், போகத்தில் நேரத்தை நீட்டிக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். காய்ச்சி கட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை பொருள் தான் அது கிடைக்கும். அதை வந்து பாக்குக்கு பதிலாகவோ அல்லது பாக்கோட சேர்த்தோ வச்சுட்டோம்னா அது பல்லுக்கு நல்லது. சுண்ணாம்பை வந்து சேர்த்து கொஞ்சம் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். எப்போனாக்கா மதிய சாப்பாட்டுக்கு அப்புறம் நல்ல ஜீரணத்தை கொடுக்கும். நல்லா ஒரு ஹெவியாக நான்வெஜ் இது மாதிரி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்த்து வச்சுட்டு சாப்பிட்றது நல்லது. இந்த பீடா இருக்கு இல்லையா, பெரிய பெரிய வெத்தலை இருக்கும். அந்த மாதிரி வெத்தலையை பயன்படுத்த வேணாம். சின்ன வெத்தலையை கார வெத்தலையாக இருக்கிறத பயன்படுத்தி நல்லது. அந்த பீடான்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றது இந்த இதுலேருந்து பழகிட்டனால வெறும் வாயை சவக்க வைக்கிறதுக்குன்னு நினச்சிக்கிட்டாங்களா என்னென்னு தெரியல. அப்படி ஒரு பீடா சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அது நார்த்துலேருந்து வந்தது, நம்மது கிடையவே கிடையாது. அதில் வந்து அந்த டூட்டி ஃப்ரூட்டின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது பப்பாளி காயை வந்து கட் பண்ணி கலரிங் இதெல்லாம் போட்டு அது, அப்புறம் இந்த ரோஜா இதழ் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய போட்டு நிறைய பெருசாக கொடுப்பாங்க. சாப்பிட்டா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். பட் அந்த வெத்தலைக்கு சாப்பிட்றதுனால வரக்கூடிய பலன் எதுவுமே இதில் இருக்காது. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒரு அதுக்கப்புறம் அந்த அந்த பீடாவோட ஸ்மெல்லும் பீடாவோட இதுதான் வெளிவரும் ஒழிஞ்சு ஒன்றும் பண்ணாது. இரவு நேரத்தில் நம்மளோட நாட்டு வெத்தலை போட்டு பண்ணுறதுனால வாய் துர்நாற்றம் சுத்தமாக போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த காலத்து பெண்கள், நம்ம சங்க காலத்து பெண்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு செக்ஸ் அப்பீலாக கூட இதை வச்சுருந்தாங்க. இரவு நேரத்தில் வந்து கணவன் பெண்ணுக்கு மடித்து கொடுக்கறது, ஆண் வந்து பெண்ணுக்கு மடித்து கொடுக்கறது, இது மாதிரிலாம் இருந்தது அந்த கலாச்சாரத்தில் இருந்தது. ஸோ வெத்தலையை வந்து மருத்துவ ரீதியாகவும் அதில் பலன் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தாய்மார், பாலூட்டும் தாய்மார் வெத்தலை சாப்பிட்றது நல்ல பலன் கொடுக்கும். இந்த குவாலிட்டி ஆஃப் அந்த மில்க் செக்ரேஷன் இருக்கு இல்லையா, அதுவும் அதிகமாகும், குவான்டிட்டியும் அதிகமாகும். நம்ம நேரடியாகவே பார்க்கத்தான் செய்கிறோம். மார் கட்டிக்கிறது அப்படின்னா வந்து வெத்தலையை வந்து நேரடியாக வந்து லேசாக சூடு பண்ணி வச்சு கட்டிக்கலாம். விளக்கெண்ணெய் போட்டு லேசாக தடவிட்டு அதில் விளக்கி கட்டவும் செய்யலாம். இது மாதிரியான பலனும் இருக்க தான் செய்யுது. வெத்தலை வந்து ஜீரணத்துக்கு நல்லாயிருக்கும், அதில் சந்தேகமே இல்லை யாருக்கும். எதிர்ப்பு சக்திக்கு நல்லது. அதனால தான் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து அந்த லேசாக வெத்தலை காம்பு மட்டும் கிள்ளி கொடுக்குறதெல்லாம் வழக்கத்தில் இருக்கும். ஸோ அந்த காலத்தில் செஞ்சாங்கன்னா எல்லாமே ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு தான் செஞ்சுருக்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லாவே பலன் இருக்குது. வெத்திலை சாறு வந்து குழந்தைக்கு வந்து அஜீரணத்துக்கு கொடுக்குறது வழக்கம். அதே மாதிரி சளி பிடிச்சிருந்தாலும் கொடுப்பாங்க. எப்படி நம்ம துளசி சாறு, கற்பூரவள்ளி சாறுலாம் கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி துளசி சாறும் கொடுக்குறது வழக்கம். எப்படின்னா நல்லா வெத்தலை சாறு எடுத்துகிட்டு சுருக்கு கொடுக்கணும். சுருக்குனாக்கா அந்த சினுக்கரிக்குன்னு சொல்லுவாங்க, மயிர் கொதி இருக்கு இல்லையா, அதை நல்லா சூடு பண்ணி அதை ஒரு நல்ல காட்டன் துணி தொடச்சிட்டு அதில் கொடுத்தீங்கன்னா சுன்னு சத்தம் கேட்கும். அப்படி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பண்ணிவிட்டு சமமான அளவு தேன் கூட்டி கொடுத்தா அது வெத்தலையோட பலன் கிடச்சிக்கும். அந்த சுருக்கு கொடுக்குறது வந்து எதுக்குன்னா, பொதுவாக வந்து எல்லா மூலிகையும் சுத்தி பண்ணணும். சித்த மருத்துவத்தில் அதை தான் ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்குது. அப்படி சுத்தி பண்ணி கொடுக்குறப்ப அந்த பலன் கூடும். ரெண்டாவது வந்து எந்த வித கெடுபலனும் இருக்காது. அது தவிர வந்து நெஞ்சில் வந்து கபம் கட்டிருந்துச்சுன்னா எக்ஸ்டர்னலாக பூசிக்கலாம். தலைவலி வந்ததுன்னா வெத்தலையை வந்து நல்லா ஒரு தேய்ச்சிட்டு ஒட்ட வச்சுக்கலாம். அல்லது வந்து அதையும் சாறு புழிஞ்சு ஆல்ரெடி வந்து அரைச்சி நெத்தியில் போட்டாலும் இதெல்லாம் வேலை செய்யும். இந்த அளவுக்கு பயனுள்ள வெத்தலையை நம்ம நாகரிகம் கருதி விட்டுறாமல், பழைய புராணம் அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்கிறாமல், அதோட மருத்துவ பலனை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில் கொண்டு போய் அடுத்த சந்ததிக்கும் இதை நம்ம கொடுக்கணும்னு எல்லார்ட்டையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.